Hello friends, good morning, காலை வணக்கம். சுவையான முருங்கைக்கீரை வர எப்படி செய்யறேன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முருங்கைக்கீரையை வாங்கி நல்ல வடிவா உருவி துப்புரவாக்கி பழத்தையில எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு ரெண்டு மூணு தரம் கழுவிட்டு கடைசியாக உப்பு கல்லும் போட்டு கழுவிட்டு குட்டி குட்டியாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இங்கால அடுப்புல சட்டியை வச்சுட்டு சூடானோன்னா கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு சூடானோன்னா கடுகு கொஞ்சம் போடுறேன். கடுகு வெடிச்சு வந்தோடனே பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கு பிறகு கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வெள்ளைப்பூடும் சேர்த்து நல்ல பொன்னிறமாக இந்த மாதிரி வதக்கி எடுக்கணும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இதோட தேங்காய்ப்பூ நடு தேங்காய்ப்பூவா திருவி எடுத்திருக்கிறேன், கரல் இல்லாமல். அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு அடுப்பை தணிச்சு விடணும். அது பாட்டுக்கு அந்த முருங்கைக்கீரையில் இருக்கிற தண்ணியிலே அப்படி அவிஞ்சு வறுபட்டு இந்த மாதிரி வரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுடு சோறோட நீங்கள் இந்த முருங்கைக்கீரை வரைய போட்டு அப்படியே குழச்சி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இப்படி வறுபட்டு வரும்போது ஒரு முட்டை இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் ஊற்றி அப்படியே வறுத்து சாப்பிடலாம். ஆனால் என்ன பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருங்கைக்கீரை வரையண்டா அப்படி முட்டை எதுவுமே சேர்க்காம இப்படி வறுத்து சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். அதுல சுவை முழுவதுமா எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் முட்டை சேர்த்து கூட வறுத்தெடுக்கலாம். செம்மையான முருங்கைக்கீரை வர ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.